அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் கமா சல்லைத்த அலா இப்ராஹிம வாலா அலி இப்ராஹிம இன்னக்க ஹமீதுல் மஜீத். அல்லாஹும்ம பாரி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் கமா பரக்கத்த அலா இப்ராஹிம வாலா அலி இப்ராஹிம இன்னக்க ஹமீதுல் மஜீத். அன்பான இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் நம்ம அனைவருக்கும் மிகவும் தேவையுள்ள விஷயமா இருக்குது. இன்றைக்கு காலகட்டத்தில் நம்ம அனைவருமே பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கஷ்டத்துலேயும் ஒரு துன்பத்துலேயும் என்ன செய்கிறோம், நம்ம இருக்கோம். அப்போ இந்த துன்பத்துலேயும் கஷ்டத்துலேயும் இருந்து மீள்றதுக்கு அல்லாஹ் சுபஹானத்தாலா தன்னோட திருமறை குர்ஆனில் அவங்களோட நபிமார்கள் கேட்ட சிறந்த ஒரு துவாவை நம்மளை கேட்க சொல்கிறேன். இந்த துவாவை நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு நான் என்ன செய்கிறேன், உங்களுக்கு நிவாரணம் அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, ஒரு மனிதனை அல்லாஹ் சுபஹானத்தாலா படைக்கும்போது வயிற்றுக்குள் தாய் வயிற்றுக்குள்ளே இருக்கும்போதே இரத்த கட்டியாக இருக்கும்போதே இது ஆணாக படைக்கவா பெண்ணாக படைக்கவா, இதுக்கு என்னென்ன ஞாபகத்துகள் கிடைக்கும் கிடைக்காது, என்ன கஷ்டங்களை அனுபவிக்கும், என்று மரணிக்கும், என்று வந்து அவங்க அடக்கப்படுவாங்க, எல்லா விஷயங்களையும் எழுதி முடிக்கப்பட்டது. ஆனால் துவா மூலம் அந்த விதியை மாற்ற முடியும் என்று அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அப்போ நக நபிமார்களும் சகாபாக்களும் நல்லடியார்களும் கேட்ட அதே துவா தான் நமக்கும். அவங்களுக்கு தனியாக ஒரு ப்ரைவேட்டாகவும் நமக்கு ஒன்றும் இல்லை, எல்லாமே இஸ்லாத்தில் சமமானது தான். அதனால் நம்ம கஷ்டப்படும் போது கவலைப்படும் போது நபிமார்கள் கேட்ட சிறந்த துவாவை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு கேட்டிங்கன்னா ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க மனம் வெறுத்து என்ன செஞ்சாங்க, தன்னோட மக்களுக்கு பல காலமாக பிரச்சாரம் பண்ணிக்கொண்டே இருந்தார்கள். நீங்கள் இறைவனை வணங்குங்க, இறைவனுக்கு இணை வைக்காதீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தப்போ அந்த மக்கள் கேட்கல. இதனால் கோபமுற்ற நபி அல்லாவிட்ட எந்த ஒரு அனுமதியும் வாங்காமல், பொதுவாக வந்து நபிமார்கள் அல்லாவிட்ட அனுமதி வாங்கி தான் எதுவுமே செய்யணும். அவர்கள் தன் மக்கள் மேலே உள்ள கோபத்தில் என்ன செஞ்சாங்க, வேகமாக கப்பலில் ஏறி செஞ்சுட்டாங்க. அப்போ அல்லாஹ் என்ன செஞ்சான், ஒரு சூழ்ச்சி செஞ்சேன். அந்த கப்பல் கவுற மாதிரி இருக்கிற மாதிரியும் அந்த கப்பல்லேருந்து ஒருத்தர் குதிச்சா தான் அந்த கப்பல் என்னாகும், கவுறாமல், அதாவது கவுறாமல் இருக்குன்னு சொல்லி அல்லாஹ் ஒரு திட்டம் தீட்டினான். எல்லா பேரையும் எழு எழுதி போட்டதுக்கு யூனுஸ் அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேர் வரவே என்ன செஞ்சாங்க, யூனுஸ் நபி அவர்களை கடலில் தள்ளினார்கள். அல்லாஹ் ஒரு மீனை வர வைத்து மீனுக்குள்ளே நபி அவர்களை பாதுகாத்தான். அப்போ மலக்குமார்கள் என்ன செய்கிறாங்க, சுற்றி திரிஞ்சுக்கிட்டே இருக்கிறப்ப, யா அல்லாஹ், உன்னை துதிக்கும் ஒரு குரல் கடலுக்கு அடியிலிருந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறதுன்னு சொன்ன அல்லாஹ் சுபஹானஹு சொன்னால், நான் தான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த தவறுக்காக அவர்களை நான் என்ன செஞ்சேன், மீனோட வயிற்றில் வச்சேன். இந்த துவாவை மட்டும் அவங்க செய்யலைன்னா மறும நாள் வரைக்கும் அந்த மீனையும் அவரையும் பாதுகாப்பேன்னு சொன்னாங்க. சுபஹானல்லாஹ். அது மட்டும் இல்லை, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் தன் த செய்த தவறை நினைத்து இந்த துவாவை ஓதிக்கொண்டே இருந்தாங்க. லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன். யா அல்லாஹ், நான் எனக்கு நானே தீங்கு செஞ்சு விட்டேன், என்னை நீ மன்னித்து கிருபை செய்வாயாகன்னு துவா செஞ்சாங்க. அல்லாஹ் சுபஹானத்தில் உடனே அந்த மீனை கரை ஒதுக்கி அந்த நபி நபி அவர்களை என்ன செஞ்சால் மீன்லேருந்து வெளியே வர வச்சு அவங்க உடம்புல உள்ள புண்ணெல்லாம் ஆறுறதுக்கு ஒரு மரத்தை படர விட்டான். அதுக்கப்புறம் அவர்கள் மனது குளிரும்படி அந்த மக்கள் என்ன செஞ்சாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. சுபஹானல்லாஹ். அப்போ நமக்கு இது மாதிரி நம்ம ஏதோ விஷயங்களை அல்லாஹ்வுக்கு பிடிக்காமல் செய்து கொண்டே இருப்போம், நமக்கு தெரியாது. நம்ம அல்லாஹ்விடத்தில் நமக்கு கஷ்டங்கள், துன்பங்கள், கவலைகள், நோய்கள் ஏற்படும் போது இந்த துவாவை அதிக அதிகமாக ஓதி அல்லாட்ட மன்னிப்பு கேட்கணும். இரண்டாவது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இப்ராஹிம் நபி அவர்கள் அல்லாஹ்வோட தோழர், என்னோட நண்பர்னு சொல்லி சொன்னாங்க அல்லாஹ். அவர்களை நெருப்பு குண்டத்தில் போட்டப்போ அவங்க ஓதுன ஓதுன துவா ஹஸ்புனல்லாஹி நியாமல் வக்கீல் நியாமல் மௌலானா நியாமல் நசீர். அதாவது அல்லாஹ் எனக்கு கூட இருக்கிற அல்லாஹ் போதுமானவன் சொல்லி ஓதுனாங்க. அப்போ அவங்க அந்த நெருப்பு குன்றத்தில் பயங்கரமான அகழி தோண்டி நிறைய மரங்க அதாவது மர துண்டுகளை வச்சு எரிக்கிற போது நிறைய மலக்குமார்கள் வந்து அவருக்கு உதவி செய்யணும்னு சொன்னாங்க. அப்போ என்னை படைத்த ரப்பு என்ன செய்வான், என்னை உதவி செய்வான்னு சொல்லி மிகவும் என்ன செஞ்சாங்க, நம்பிக்கையுடன் இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, அல்லாஹ் சொன்னால் நெருப்புங்கிறது நம்ம தொட்டால் சுடும், அது அல்லாவோட அல்லாஹ் சொன்னால் தான் அது சுடும். அப்போ அல்லாஹ் கு குரானில் கூறுகிறான், நெருப்பே நீ இப்ராஹிம் மீது குளிர்ச்சியாகிவிடு. ஆனால் அந்த நெருப்பு எரியுது, அவங்க அந்த கு நெருப்பு குண்டத்தில் நாற்பது நாளாக இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு எந்த தீக்காயமும் ஏற்படவில்லை, அது குளிர்ச்சியாகவே இருக்குது. சுபஹானல்லாஹ். அப்போ நமக்கு இப்ராஹிம் நபிக்கு ஏற்பட்டது மாதிரி நமக்கு சோதனை ஏற்பட போகிறதில்ல. நமக்கு நம்ம அவங்கவுங்க வாழ்க்கைக்கு அது சிரமந்தான். அப்போ எவ்வளவோ கஷ்டங்கள் கணவனால், மனைவினால், பிள்ளைங்கனால, சொந்த பந்தங்கனால, தொழில் மூலமாக நிறைய இழப்புகள், நிறைய கஷ்டங்கள் நிறைய வர்றப்ப நம்ம என்ன செய்யணும், இந்த துவாவை அதிகமாக ஓதணும். அப்போ அல்லாஹ் சுபஹானத்தாலா நம்ம இஸ்லாம் மார்க்கத்தில் நம்ம அனைவருக்கும் கஷ்டம் ஏற்படுறப்ப ஓதக்கூடிய சிறந்த வழிமுறைகளை நமக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். நம்ம அதை விட்டுட்டு நம்ம கஷ்டங்களை மனிதர்கிட்ட போய் போய் சொன்னோம்னா கேட்குறப்ப நல்லா கேட்பாங்க, அடுத்து அதவே பலவீனமாக்கி நம்மளை என்ன செய்வாங்க, ஏகலமாக பார்ப்பாங்க. ஆனால் ரப்பு அப்படி இல்லை. நமக்கு எதாவது கஷ்டம் காலனா நம்ம ரெண்டரை காய் தொழுது அழுது அல்லாட்ட கையேந்தி நம்ம செஞ்சோம்னா அல்லாஹ் சுபஹானத்தாலா நம் கவலைகளையும் கஷ்டங்களையும் நீக்கக்கூடியவனாக இருக்கேன். இன்ஷால்லா இனி நம்ம வாழ்க்கையில் நமக்கு கஷ்டங்கள் துன்பங்கள் ஏற்படுறப்ப இந்த மாதிரி துவாக்களை நம்ம ஓதலாமா இன்ஷா அல்லாஹ்? நம்ம அனைவரும் ஓதுவோம். யா அல்லாஹ், எங்கள் கவலைகளையும் எங்கள் கஷ்டங்களையும் எங்கள் துன்பங்களையும் எங்கள் துயரங்களையும் எங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் நோய்களையும் எங்கள் வாழ் வாழ்வில் ஏற்படும் இழப்புகளையும் என்ன செய்வாயாக, சரி செய்வாயாக. எங்களுக்கு நல்லதே வழங்குவாயாக, இம்மையிலும் நல்லதே வழங்குவாயாக, மறுமையிலும் நல்லதே வழங்குவாயாக. யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் நீ கொடுத்த கொடுத்த மாதிரி என்ன செய்வாயாக, மன்னிப்பை கொடுப்பாயாக. இப்ராஹிம் நபி அவர்களுக்கு நீ கொடுத்த தைரியத்தை கொடுப்பாயாக. அது மாதிரி நம்ம என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரி துவாக்கள் அதிகமாக செய்வோம். யா அல்லாஹ், இதை கேட்டுட்ருக்க அனைவருக்கும் நீ கிருபை செய்வாயாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.